பிரதமருடைய தேர்தல் பரப்புரைகள் நாளுக்கு நாள் வந்து கொஞ்சம் உக்கிரமா தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் சார். நேற்று வந்து உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ராமர் வந்து குடிசைக்கு அனுப்பப்படுவார், புல்டோசர் வச்சு வந்து இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பிரதமரின் பேச்சு நாளுக்கு நாள் உக்கிரமாக இருக்கிறதா, ரொம்ப லோ கிரேட்ல இருக்காங்கிறது எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. அவர் வந்து அதை வர வர ரொம்ப மோசமாயிட்டே போகுது. நான் இவ்வளவு மோசமான பிரச்சாரம் பார்த்ததே இல்லைங்க. மோடியோட வசதிக்கு 7 கட்ட தேர்தல், எதிர்கட்சிகள்லாம் குழம்பிடும். 7 கட்ட தேர்தல்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம இம்ப்ரூவ் ஆகிட்டே போகலாம். 400 தொகுதி, கடைசியில் என்னாச்சு? ஒவ்வொரு கட்டத்திலையும் பின்னடைவு. எதிர்கட்சிகள் வசதியா பயன்படுத்திக்கிட்டு 7 கட்ட தேர்தலையும் அவங்க முன்னேறிட்டே போறாங்க. அப்போ நீங்க சர்வாதிகாரத்தனமாக விதிகளை வளைத்தீர்கள்னா உங்களை எதிர்ப்பவங்களுக்கும் அது சாதகமா முடியும்.
தென்னிந்தியா மக்கள் வட இந்தியா மக்களை வந்து இழிவுபடுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு பிரதமரே வந்து.
அப்ப வட மாநிலத்தவர்களை இங்க நம்ம வந்து கொடுமைப்படுத்துறோமா என்ன? அப்படியான ஒரு சித்தரிப்பை செஞ்சுதானே அந்த பிஜேபி ஒரு நடுமட்ட தலைவரை தூக்கி உள்ள வச்சு குண்டாசுல போட்டாங்க. நடவடிக்கை எடுத்து அது குண்டாசுல போட்டது கரெக்டுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் வந்துச்சுங்க. அப்ப பிரதமரையே அதில் தான் போடணும் அப்படி இல்லையா?
வரா.
சரி, இங்க அவங்களுக்கு வந்து மோசமான ட்ரீட்மெண்ட் வைங்க. ஏப்பா தமிழ்நாட்டுக்கு போவாத, அங்க வந்து மனுஷனை மனுஷனா மதிக்க மாட்டான், உங்களை எல்லாம் அடிச்சு விரட்டுவாங்க, பார்பர் ஷாப்ல முடி வெட்டி விட மாட்டான் அப்படி சொன்னா ஒரு நாள் வருவானா? Every year every year every week every week வட மாநில தொழிலாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகுது. அவமானப்பட்ட ஆட்டோக்காரன் கதையில ஒவ்வொரு இதுலையும் குத்து வாங்குறது தேர்தல் ஆணையம். அது நல்லதா? சரி, ஒரு தேர்தல் ஆணையம் மாதிரிலாம் நமக்கு நம்பிக்கை வரணும்லங்க. எல்லாத்துலயும் வந்து நம்ம நொல்ல சொல்லிட்டே இருந்தோம்னாலும் ஜனநாயகத்துல அது சரி கிடையாது. இப்போ எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போறதும் நல்லது கிடையாது.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க அறிவழகன்?
நல்லா இருக்கேன் சார். பிரதமருடைய தேர்தல் பரப்புரைகள் நாளுக்கு நாள் வந்து கொஞ்சம் உக்கிரமா தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் சார். நேற்று வந்து உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது காங்கிரஸ் சமாஜ்வாடி கட்சி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ராமர் வந்து குடிசைக்கு அனுப்பப்படுவார், புல்டோசர் வச்சு வந்து இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பிரதமரின் பேச்சு நாளுக்கு நாள் உக்கிரமாக இருக்கிறதா, ரொம்ப லோ கிரேட்ல இருக்காங்கிறது எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. என்ன காரணம்னா, நீங்க குறிப்பிட்ட அந்த புல்டோசரை வைத்து ராமர் கோயில் இடித்தல், கூடாரத்துக்கு அனுப்புதல், இதெல்லாம் சாத்தியமே இல்லை. சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்குதுங்க. அதுக்கு முன்னாடி ஹைகோர்ட் தீர்ப்பு, அது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வந்தது ஹைகோர்ட் தீர்ப்பு. அதுல வந்து அந்த அயோத்தி சர்ச்சைக்குரிய நிலத்தை 4 புள்ளி சொச்ச ஏக்கரை 3ஆ பிரிச்சிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, 3ஆ பிரிக்க வேண்டாம், 2ஆ பிரிங்க. ஒன்று ராமர் கோயிலுக்கு, இன்னொன்னு வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு நஷ்ட ஈடாக, அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, நஷ்ட ஈடாக இஸ்லாமிய தரப்புக்கு. அப்ப உச்சநீதிமன்ற தீர்ப்பை நீங்க ரிவர்ஸ் பண்ணீங்கன்னா இஸ்லாமிய தரப்பும் பாதிக்கப்படும்ல.
அது எப்படி ரிவர்ஸ் பண்ணுவாங்க? இஸ்லாமிய ஓட்டு வங்கி, முஸ்லிம்களை வந்து தாஜா பண்ற அரசியல் அப்படின்னு தானே பிரதமர் பேசுறாரு. அப்ப முஸ்லிம்களுக்கு விரோதமா எப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க இந்தியா கூட்டணி? பாபர் மசூதிக்கு பதிலாக இன்னைக்கு ஒரு மசூதி வருதுங்க, ஒரு ராமர் கோயில் வருது, ராம ஜென்ம பூமி.
கண்டிப்பா.
ராமர் கோயில் கட்டுமானமும் இன்னும் முடியல. இவங்க தேர்தலுக்காக அவசர அவசரமா வந்து கட்டி முடிக்கப்படாத ஆலயத்துக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தி அங்க பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அவங்க நிதானமா கட்டிட்டு இருக்காங்க, எப்போ முடியுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா ரெண்டும் சேர்ந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் இன்ஃப்ளோ கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக நம்ம சர்வதேச ஏர்போர்ட்லாம் அங்க கொண்டு வந்தாச்சு. அப்ப ராமர் கோயிலை இடிப்பாங்களா? அவர் எப்படி டூரிஸ்ட் இன்கம் எப்படி வரும்? அவர் வந்து அதை வர வர ரொம்ப மோசமாயிட்டே போகுது. நான் இவ்வளவு மோசமான பிரச்சாரம் பார்த்ததே இல்லைங்க. இந்திரா காந்தி அம்மா தோற்கடிக்கப்பட்ட 77 எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நாலே 4 நாள் தாங்க தேர்தலே, பரப்புரையே. வெறும் 4 days Lok Sabha தேர்தல்.
sir.
நான் பஞ்சாப்ல இருக்கேன்.
சார்.
அமிர்தசர்ல இருந்து டெல்லிக்கு நைட்டு ட்ரெயினை பிடிச்சி வந்து, டெல்லியில இருந்து இங்க சென்னைக்கு வந்து ஜிடி எக்ஸ்பிரஸ் பிடிச்சி, சென்னையிலிருந்து ராக்போர்ட்டை பிடிச்சி திருச்சி வரும்போது தேர்தலே முடிஞ்சு போச்சு.
ஓ!
வெறும் 4 நாளுங்க. இந்திரா காந்தி என்னன்னா அவசர அவசரமா 4 நாளுக்குள்ள தேர்தல் நடத்தி முடிப்போம், எதிர்கட்சிகளுக்கு வந்து வாய்ப்பே இருக்காது அப்படிங்கிற ஒரு ஐடியால பண்ணாங்க. என்ன ஆச்சுன்னா 4 நாள் அவசரம், எதிர்கட்சிகளுக்கிடையே 1000 கருத்து வேறுபாடு இருந்துச்சு. அவங்க அந்த அவசரத்துல எல்லா கருத்து வேறுபாடையும் மறந்துட்டு அவசர அவசரமா சேர்ந்துட்டாங்க. இப்ப தலைகீழ், மோடியோட வசதிக்கு 7 கட்ட தேர்தல். எதிர்கட்சிகள்லாம் குழம்பிடும். 7 கட்ட தேர்தல்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம இம்ப்ரூவ் ஆகிட்டே போகலாம். 400 தொகுதி, கடைசியில் என்னாச்சு, ஒவ்வொரு கட்டத்திலையும் பின்னடைவு. எதிர்கட்சிகள் வசதியா பயன்படுத்திக்கிட்டு 7 கட்ட தேர்தலையும் அவங்க முன்னேறிட்டே போறாங்க இல்லையா? அதானே நம்ம பாக்குறோம்.
ஆமாங்க.
அப்போ நீங்க சர்வாதிகாரத்தனமாக விதிகளை வளைத்தீர்கள்னா உங்களை எதிர்ப்பவங்களுக்கும் அது சாதகமா முடியும். வரலாறு பல முறை இதை உணர்த்துகிறது. ஆனால் யாரும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதில்லை. இந்திரா காந்தியும் விதி விலக்கல்ல, மோடியும் விதி விலக்கல்ல. புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க. எப்படி புல்டோசரை பயன்படுத்துவது என்று யோகியை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இது இன்னொரு பேச்சு. புல்டோசரை பயன்படுத்தக்கூடாதுங்க. நீங்க ஜனநாயக நாட்டுல
அது பிரதமரே சொல்றாரு.
பிரதமர் சொல்றாரு. இப்ப நம்ம ஊர்ல ஒரு ஆக்கிரமிப்புன்னே வச்சுக்கோமா, நோட்டீஸ் எல்லாம் விட்டீங்க.
சரி.
இப்ப இங்கே சென்னையில எத்தனையோ ஆக்கிரமிப்பு நம்ம பாக்குறோம். நோட்டீஸ் எல்லாம் விட்டுட்டீங்க, ஒன்றும் கோர்ட்டு தீர்ப்பு கூட உங்களுக்கு சாதகமா வந்துருச்சு. ஆக்கிரமிப்பை அகற்றுறதுக்கு நீங்க போறீங்க, ஜனங்கள்லாம் கூடி படுக்கிறாங்க, அவங்க மேல நீங்க புல்டோசரை ஏத்திடுவீங்களா? ஆனா அப்படி ஏத்துனாங்க உத்தரப்பிரதேசத்துல. அதுல ஏற்பட்ட பிரச்சனை தானே இது. அத்தனை லக்கிம்பூர் துப்பாக்கி சூடு நிறைய பேர் மறந்து விட்டாங்க.
சரி.
லக்கிம்பூர்ல விவசாயிகள் போராட்டம், அந்த பேரணியெல்லாம் நடக்கும்போது அங்க ஒரு கூட்டம் நடக்குது. பிஜேபியோட பெரிய ஆட்கள்லாம் போறாங்க, மத்திய மந்திரிகள்லாம். அதுல அவங்க மறிக்கிறாங்க. இதே மாதிரி புல்டோசர்கள் வருது, துப்பாக்கி சூடு நடக்குது, பெரிய அளவுக்கு மரணங்கள். 2019 தேர்தலுக்கு பின்னாடி கடைசியில் அதுக்கு அடுத்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் பிஜேபி தோத்து போச்சு.
சரி.
சரி, ஜனங்க நிறைய மறக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சிருப்பாங்க. நீங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடலாம், மோடி பிரதமர், மோடி என்ன சொன்னாலும் எடுபடும். இது என்ன மாதிரியான ஒரு சிந்தனைன்னு எனக்கு புரியல. இந்திரா காந்தி அம்மா 71ல வந்து புகழ் பெற்று இருந்தாங்க, ஹீரோயின் துர்கைன்றாரு வாஜ்பாய். அடுத்த நாலே வருஷத்துல தரமட்டமாயிருச்சு செல்வாக்கு. முழு புரட்சின்னு சொல்லி ஜெயபிரகாஷ் நாராயண பாட்னால பேரணி, அந்த பேரணியை பார்த்தவர்கள் நானும் ஒருத்தங்க. ஒவ்வொரு மத்திய மந்திரி வீட்லயும் பிரதமர் வீட்டுக்கு முன்னாடியும் 10,000 பேரை கூட்டிட்டு வந்து முற்றுகை போடுவோம்னாரு. கடைசியில அவங்க அவசர அவசரமா எமர்ஜென்சி அறிவிச்சு அதனால ஏற்பட்ட விளைவுகள் இந்த இப்போ ஜூன் மாசம் 20ஓ 25ஆம் தேதியோ வந்தா எமர்ஜென்சிக்கு பொன்விழா ஆண்டு பிறந்திருக்க.
ஓ.
25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாடு கற்றுக் கொடுத்த பாடம் 25 வருஷம் கழிச்சும் மோடி அவர்கள் அதை கற்றுக்கொள்ளவில்லை என்பது ரொம்ப துரதிருஷ்டம்.
தென்னிந்திய மக்கள் வட இந்திய மக்களை வந்து இழிவுபடுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு பிரதமரே வந்து ஒரு பிரிவினவாத கருத்தை வந்து சொல்றாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதுக்கு தேர்தல் கமிஷனும் மௌனமா இருக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் கமிஷன் பிஜேபி கூட்டணியில ஓடுனாங்க, அவங்க மௌனமா தான் இருப்பாங்க. பிஜேபி கூட்டணிகள் எந்த கருத்தும் எப்படி தெரிவிக்கலையோ அதே மாதிரி தேர்தல் கமிஷன் எந்த கருத்தும் தெரிவிக்கல. சரி, வட இந்தியாவில இருந்து இங்க வந்து எவ்வளவு பேர் எவ்வளவு தொழில்கள் செஞ்சு அவங்க வந்து வாழ்வாதாரத்தை பெறுறாங்க யோசிச்சு பாருங்க. மீன்பிடி தொழில இருந்து, விவசாயத்தில இருந்து, கட்டட தொழில இருந்து, இன்னும் சொல்ல போனால் வடமாநில தொழிலாளர்கள் இல்லைன்னா நமக்கு திருப்பூர் ஸ்தம்பிச்சிரும்.
சம்பவிச்சு.
மெட்ராஸ்லயே வந்து ரியல் எஸ்டேட்டே நடக்காது. எங்க ஊர் கட்டடமே சின்ன கிராம கட்டடத்துக்கே வந்து வடமாநில தொழிலாளர்கள் தான் வராங்கங்க.
ஆமா சார்.
அதாவது இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து நார்த் இந்தியாவுக்கும், நார்த் இந்தியா கூட இல்லை, இன்னும் சொல்ல போனா கேரளாக்காரங்கெல்லாம் வந்து கல்ஃபுக்கு போய் அவங்க வாழ்வாதாரத்தை தேடி போயிட்டாங்க. நம்ம ஆளுகள்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு போயாச்சு. வட மாநிலத்தவர்கள் இங்க வந்து வேலை பார்க்காங்க. அப்ப வட மாநிலத்தவர்களை இங்க நம்ம வந்து கொடுமைப்படுத்துறோமா என்ன? அப்படியான ஒரு சித்தரிப்பை செஞ்சுதானே அந்த பிஜேபி ஒரு நடுமட்ட தலைவரை தூக்கி உள்ள வச்சு குண்டாசுல போட்டாங்க. இப்போ கொஞ்ச நாள் ஒரு வருஷம் 2 வருஷம் முந்தி அது பிஜேபியோட காரியகர்த்தா தானே அவரு.
ஆமா.
அப்ப அவரோட மோசமா இல்ல பிரதமர் பேசுனாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, பீகார் தொழிலாளர்களை வந்து தமிழ்நாட்டுல தாக்குறாங்க, பீகாருக்கே திரும்பி போன்னு சொல்றாங்க அப்படின்னு அவர் ஒரு ட்வீட் போட்டாரு. டக்குன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்துச்சு. அவர் நடவடிக்கை எடுத்து அது குண்டாஸ்ல போட்டது கரெக்டுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் வந்துச்சுங்க. அப்ப பிரதமரையே அதில் தான் போடணும் அப்படி இல்லையா? சரி, அதாவது ஒரு பிரதமர் அப்படி பேசக்கூடாது, அவர் எல்லாருக்கும் பொதுவானவர்.
<laughs>
ஜூன் 4க்கு பிறகு என்ன வேணாலும் வரட்டுங்க, அது வரைக்கும் அவர் தானே பிரதமர், இவர் தானே உள்துறை அமைச்சர் அமித்ஷா தானே.
கண்டிப்பா.
ஆமா.
அப்போ ஒரு தேர்தல்லாம் வரும் போகும், நாடு முக்கியம். அண்ணா சொன்னதுதாங்க, நாடு முக்கியம் தம்பி, நாடு இருந்தால்தான் வீடு இருக்க முடியும், வீடு முக்கியம் தம்பி, வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும்னாரு சீன யுத்தத்துக்கு பிறகு.
கண்டிப்பா.
அது மாதிரி நாடு முக்கியம் பிரதமர் அவர்களே நம்ம நினைவுபடுத்த வேண்டியது.
இந்த மாதிரி பிரச்சாரங்கள் வந்து இப்போ வந்து வட இந்திய மக்கள் வந்து ஏத்துக்கிறாங்களா சார்? முன்ன மாதிரி வந்து அவர் சொன்னதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா?
அந்த இடம் தாங்க அவங்க தவறு பண்றாங்க. இப்ப மோடி சொல்றது இப்போ எல்லாமே பொய்ன்னு பாக்குறாங்க. அவர் நிஜமாவே சொன்னாலும் சரி, அவனுக்கு தெரியும்லங்க, இங்க வந்து பொழைச்சிட்டு போறாங்க, இங்க இருந்து பணம் அனுப்புறாங்க, நிறைய பேர் இங்க குடும்பத்தை கூட்டு வராங்க. தோப்புல எல்லாம் எங்க ஊர்ல குடியிருக்காங்கங்க. இந்த தென்னந்தோப்பு காவல் போடுவாங்க, குடியிருக்க ஆள், குடியிருக்க வேணுங்க, ஆள் வேணும்னு தேடுவாங்க ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி.
ஆமா சார்.
இப்போலாம் வந்து பெட்டி கடையில நம்பர் தூங்குது, வடமாநில தொழிலாளர்கள் தேவையா அணுகவும், இவ்வளவுதான் மொபைல் நம்பர். நம்ம ஃபோன் பண்ணி சொன்னோம்னா கான்ட்ராக்டர் இருக்காங்க, அவங்க அவங்ககிட்ட ரெடிமேடாக ஆள் இருக்கு லிஸ்ட்டு. அவங்ககிட்ட அவங்க கேட்பான், ஏப்பா தென்னந்தோப்புக்கு நடுவில் 10 ஏக்கர் தென்னந்தோப்பு மெயின்டைன் பண்ணணும், நீ குடியிருக்க முடியுமா, உனக்கு இந்த மாதிரி சம்பளம் கொடுத்துருவாங்க, இந்த மாதிரி வசதி கொடுத்துருவாங்கன்னொடனே இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து தோப்புக்கு நடுவில் வந்து அவங்க ஒரு வாழ்விடத்தை அமைத்து கொண்டு தோப்பை மெயின்டைன் பண்ணுறது, அப்போ அது நம்ம கொடுக்குற அரிசி இதில் வந்து அவங்க சாப்பிட்றது, பிள்ளைகளோட வந்தாங்கன்னா அங்கேயே பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறது. அப்போ அவன் வந்து ஊரில் போய் சொல்லுவான்ல, அப்படிதான் அவங்க சொல்லி சொல்லி தானேங்க அங்கேருந்து நமக்கு தொழிலாளர்கள் வராங்க.
கண்டிப்பா. வராங்க,
சரி, இங்கே அவங்களுக்கு வந்து மோசமான ட்ரீட்மெண்ட் வைங்க, ஏப்பா தமிழ்நாட்டுக்கு போவாத, அங்கே வந்து மனுஷனை மனுஷனா மதிக்க மாட்டான், உங்களை எல்லாம் அடிச்சு விரட்டுவாங்க, பார்பர் ஷாப்ல முடி வெட்டி விட மாட்டான் அப்படி சொன்னா ஒருத்தனாவது வருவானா? Every year every year every week every week வடமாநில தொழிலாளர்கள் எண்ணிக்கை அதிகமாகுது,
வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆமா சார்.
வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப எப்படி வந்து அவங்க மோடி சொல்றதை நம்புவாங்க? அவ்வளவும் வாட்ஸ்அப்லயும் யூடியூப்லயும் வருது நம்ம பேசுற எல்லாமே. அவங்களும் பார்ப்பாங்கல்ல. பார்க்கும்போது அவன் சொல்லுவான்ல, மோடி ரொம்ப பொய் சொல்றாரு, இவரை நம்பி நம்ம போன தடவை ஓட்டு போட்டதே தப்பு அப்படித்தானே சொல்லுவான்.
எதிர்கட்சிகள் வந்து நிறைய விஷயங்களுக்கு போராடிக்கிட்டு தான் இருக்காங்க, போராட வேண்டிய இருக்கு. தேர்தல் கமிஷன் சில நேரத்தில் அமைதியாக இருக்கிறதுனால வாக்கு சதவீத விவரங்கள், வாக்களித்தவர்கள் எண்ணிக்கையை உடனுக்குடன் வெளியிட வாக்குப்பதிவு ஃபார்ம் 17C வந்து வெளியிட வேணும்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுக்கும் போது அவங்க உச்சநீதிமன்றம் கேட்குது, ஏன் அதில் வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன தயக்கம் சார்? இதில் ஏதாவது உள் அரசியல் இருக்கா?
இல்லை, உள்குத்து வர்றதுக்கு வழி இல்லைங்க. ஏன்னா 17CE வந்து அதை எல்லாம் பூத் ஏஜென்ட்டுமே கையில வச்சிருப்பாங்க, அவங்க ஒரு காப்பி வச்சிருப்பாங்க.
ஆனால் இவங்க தாமதமாக அதை கொடுக்குறாங்க அப்படின்றாங்க சார். அதுதான் பிரச்சனை.
அது ஏன் கொடுக்க உண்மையிலே என்னால் புரிஞ்சுக்க முடியல. சரி, நாளைக்கு வந்து நீங்க அதில் ஏதோ கோளாறு பண்றீங்கன்னே வச்சுக்கோமே, 6 செக்கிங் வருது. இப்போ வந்து ஒரு இவிஎம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், இவிஎம்ல சீல் சரியா இருக்கான்னு பார்த்து தான் பூத் ஏஜென்ட் பூத்துக்கு 6 மணி 7 மணிக்கு போகணுங்க. காலையில 5 மணிக்கு கூட சில பேர் வர சொல்லுவாங்க.
ஆமாம்.
போன உடனே இவிஎம் செக் பண்ணிட்டு மாதிரி ஓட்டெடுப்பு, மாதிரி ஓட்டெடுப்புக்கு பிறகு இவிஎம் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அப்புறம் ஓட்டெடுப்பு. உதாரணமா ஒரு 800 ஓட்டு பதிவாகுது ஈவினிங் க்ளோசிங் அப்படின்னா கடைசி நம்பர், சீரியல் நம்பர், சீலு, அதுக்கு மேல இவனோட ஒரு முத்திரை, இவ்வளோத்தையும் வச்சு ஒரு பையில போட்டு அதுக்கும் சீலு, இந்த நம்பர்கள் எல்லாத்தையும் அவன் குறிச்சு கிட்டத்தட்ட ஃபார்ம் 17ஓட எல்லாமே இவன்கிட்ட இருக்கும். இப்போ நீங்க அதுல வந்து ஒரு திருமுழு பண்றீங்கன்னு வைங்க, கவுண்டிங் அப்ப அவன் பயங்கரமா சண்டை போடுவானுங்களே, கவுண்டிங்கே நடக்காது.
கண்டிப்பா.
அப்போ எந்த இடத்துல இது வந்து தவறு இழைக்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன்னா, தேர்தல் ஆணையர்கள் எந்த அனுபவமும் இல்லை.
சார்.
அட்டவணை வெளியீட்டுக்கு ஜஸ்ட் முன்னாடி தான் 2 ஆணையர் வந்தார் இல்லையா?
முதல் நாள். ஆமா, ஆமா சார்.
அவங்களுக்கு என்ன தெரியும்? சரி, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கா, பல துறைகளில் ஒரு பயிற்சி பெற்றிருப்பாரு. ஆனா தேர்தல் கமிஷனுக்கு தனி பயிற்சி வேணுங்களா?
கண்டிப்பா.
3 பேர் சேர்ந்து முடிவு எடுக்கணும். தலைமை தேர்தல் கமிஷனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. மிச்சம் 2 பேரு அவங்க சும்மா இருக்காங்க. இதெல்லாம் டக்கு டக்குன்னு போடணும்னு கூட தெரியல. சுப்ரீம் கோர்ட்டு வச்சு இடிக்குது, இப்போ போடணும். அதுல லெஜிபிள் ஃபார்ம்னு வேற ஸ்பெசிஃபிக்கா கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்தா தெரியுதுங்க, எல்லா போலிங் பூத்லையும் ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு 7,000-8,000 போலிங் பூத்து கூட வந்துடும்.
ம் சார்.
பெரிய பாராளுமன்ற தொகுதினா 10,000 கூட வரும். இந்தியா முழுவதும் எத்தனை ஆயிரம்னு யோசிச்சு பாருங்க. 543 தொகுதிக்கு அத்தனை ஃபார்மையும் வந்து நீங்க அப்லோட் பண்ணணும் இப்போ கவுண்டிங்கு முன்னாடி. அப்புறம் constituency wise total votes polled percentage, original ஓட்டரோட எண்ணிக்கை இது போடணும். அப்போ ஏன் இந்த குழப்பம்? இந்த ஃபார்மை அப்லோட் பண்ணணும்னு இது வரைக்கும் நம்ம கேட்டதே கிடையாதுங்க. ஆனா இவங்க வந்து இப்படி கோளாறு பண்ண உடனே சந்தேகம் வந்துருச்சு. ஒரு பெர்சன்டேஜ் நீங்க போடுறீங்க, 100 மார்க்கு 60 மார்க் வாங்குறீங்க, 60% சொல்றோம். வெறுமனே 60 மார்க் தான்ப்பா நீ வாங்கின, ஆனா 60% சொன்னா எத்தனை மார்க்குக்கு நான் 60 மார்க் வாங்கினேன்னு ஒருத்தன் கேள்வி கேட்பான்ல.
கண்டிப்பா.
அப்ப 5 லட்சம் ஓட்டு பதிவாச்சு, அந்த 5 லட்சம் ஓட்டு மொத்த ஓட்டு, அதுல 3 லட்சம் ஓட்டு பதிவாச்சு, ஆக இத்தனை சதவீதம் நம்ம சொல்லணும்ல.
கண்டிப்பா.
அது சொல்லல, ரொம்ப காலதாமதம். அப்புறம் அவங்க இப்ப சொன்ன முதல்ல நைட்டு சொல்ற ஃபிகருக்கும் 2 நாள் கழிச்சு சொல்ற ஃபிகருக்கும் வித்தியாசம் இருக்கு. தமிழ்நாட்டிலே ஆச்சு இல்லைங்க,
ஆமா சார். 2 நாள் ஆச்சு.
தூத்துக்குடியில 10% வித்தியாசம் வந்துச்சுங்க. அப்போ வந்து இயல்பான சந்தேகம் வருது. ஆனா இது வந்து தேர்தலை பாதிக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, என்னதான் இருந்தாலும் கடைசியில பூத் வைஸ் நம்மகிட்ட வந்து ஃபிகர் இருக்கு, டேட்டா இருக்கு. பூத் வைஸ் யார்கிட்ட இருக்கு? எல்லா வேட்பாளர்களோட பூத் ஏஜென்ட் கிட்டயும் இருக்கு.
அப்ப அதுல என்ன மாறுதல் பண்ண முடியும்? ஆனா தேர்தல் ஆணையம் திருப்பி திருப்பி அவமானப்படுது. அவமானப்பட்ட அந்த ஆட்டோக்காரன் கதையில ஒவ்வொரு இதையும் குத்து வாங்குறது தேர்தல் ஆணையம். அது நல்லதா? சரி, ஒரு தேர்தல் ஆணையம் மாதிரிலாம் நமக்கு நம்பிக்கை வரணும்லங்க. எல்லாத்துலயும் வந்து நம்ம நொல்ல சொல்லிட்டே இருந்தோம்னாலும் ஜனநாயகத்துல அது சரி கிடையாது.
கண்டிப்பா.
இப்ப எல்லாத்துக்கும் கோர்ட்டுக்கு போறதும் நல்லது கிடையாது. இப்ப இது பூரா இப்ப டாக்கிங் பாயிண்டா மாறுது.
கண்டிப்பா.
சாதாரண ஜனங்க என்ன நினைப்பாங்க, என்னங்க தேர்தல் ஆணையமே வந்து தவறு பண்ணுது அப்படிதான் நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு ஏன் நீ இடம் கொடுக்குற? நீ சீசரின் மனைவி தானே, நீ சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்ல. நீ ஒரு குறிப்பிட்ட நபருக்காக ஆதரவா செயல்படுறங்கிற சந்தேகம் வரக்கூடாதுல்ல, அப்படி நடந்துக்கிடணும்ல. அந்த இடம் தான் இதுல கோளாறு இடம்.